Arts TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா how to அப்ளைங்கிற ஆப்ஷனுக்கு நேராக போனீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடியை கரெக்டாக கொடுத்து வெரிஃபை கொடுத்ததுக்கப்புறம் தான் அடுத்தது உங்களுக்கு வந்து டேரெக்டாக அப்ளிகேஷன் வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு போகுது. இதுக்கு முன்னாடி நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சர்டிஃபிகேட்ஸ், உங்களோட 10th, 12th, UG படித்த சர்டிஃபிகேட், கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, குமுலேட்டிவ்னு சொல்லுவாங்க, அது அதோட சேர்த்து டிகிரி, அதுக்கப்புறம் பிஜியோட குமுலேட்டிவ் மார்க் ஷீட்டு, அதோட சேர்த்து உங்களுக்கு டிகிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட நெட்டு செட்டு, பிஹெச்டி, இது மாதிரியான மற்ற சர்டிஃபிகேட் எல்லாமே உங்களுக்கான எத்தனை கேபியில் இருக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. ஸோ ஏற்கனவே போட்ட வீடியோவில் அதை நம்ம சுருக்கமாக சொன்னதுனால அந்த வீடியோலாம் இந்த வீடியோக்கில் நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேரெக்டாக கான்டாக்ட் சர்டிஃபிகேட், லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் எப்படி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வாங்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து இந்த லைவாக ஆகிற இந்த எக்ஸாமுக்கான இந்த அப்ளிகேஷன் லிங்க்கும் இதில் கீழே நம்ம போட்டிருக்கோம். அப்ளை நவுன்னு போட்டவொடனே உங்களோட இமெயில் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரும் நீங்கள் போட்டு வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் conduct certificate from last institution அப்படிங்கிறதும் அப்புறம் கேரக்டர் சர்டிஃபிகேட், இது ரெண்டை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட், இந்த லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷன், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் இப்போ காமிக்கிறது வந்து லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் நீங்கள் வாங்க வேண்டிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லெட்டர் ஒன்று எழுதிட்டு போகணும். அந்த லெட்டரில் வந்து இது மாதிரி நான் அந்த இன்ஸ்டியூஷனில் இந்த வருஷத்தில் இந்த வருஷத்தில் படித்தேன், நான் அங்கே வாங்கின டிசி இது, இல்லைனா உங்களுக்கான மார்க் ஷீட் இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ப்ரூஃபை காமிச்சிட்டு அந்த ப்ரூஃபுக்கு அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம், எனக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே உடனே அந்த இன்ஸ்டியூஷன் வந்து அவங்களோட காலேஜோட லோகோ போட்டு அதுக்கு கீழே வந்து அவங்களோட பிரின்ஸிபல் வந்து கீழே சைன் பண்ணி உங்களை அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதோட மாடல் எப்படி இருக்குன்னா இதுதான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கான மாடல். லெஃப்ட் சைடில் காலேஜோட லோகோ இருக்கும். ஃபார் பர்சனல் ரீசன் இதை வந்து அப்படியே ஹைட் பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா காலேஜோட லோகோ அந்த பக்கம், இந்த பக்கம் காலேஜோட பேர் மற்றெல்லாம் இருக்கும். கீழே வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அவங்க கொடுத்துருப்பாங்க. அவங்க கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா this is to certify that dash அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. இதில் உங்கள் பேர் வந்து லாங் இதில் போட்டிருப்பாங்க. ஸ்டடீட் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரம் அந்த உங்களோட என்ன மேஜர் நீங்கள் படிச்சிங்களோ அந்த மேஜர் போட்டு ஃப்ரம் வந்து எந்த தேதி, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறது வந்து அதில் போட்டிருப்பாங்க. அதுக்கடுத்தது his conduct and character was good during the period of study அப்படின்னு சொல்லிட்டு கீழே பிரின்ஸிபல் சைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் காலேஜோட சீல் இருக்கும். இதுதான் லாஸ்ட் ஸ்டடிட் இன்ஸ்டியூஷனோட கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஸோ இது வந்து மேக்ஸிமம் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு போகணுன்னே அவசியம் இல்லை. இது ஏற்கனவே எல்லா இன்ஸ்டியூஷன்லையுமே நார்மலாகவே அவங்க கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு ஒன்று வச்சிருப்பாங்க ஃபார்மேட்டு. நீங்கள் லெட்டர் எழுதிட்டு போய் அதுக்கான ப்ரூஃபை கொண்டு போனாலே உடனே நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம் இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்க வேண்டிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஸோ இன்ஸ்டியூஷன்லேருந்து லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் நீங்கள் வாங்க வேண்டிய சர்டிஃபிகேட்டை நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இது கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்க போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டை நீங்கள் தான் ரெடி பண்ணணும். முதல்ல நீங்கள் வந்து இதை ஒரு பேப்பரில் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிட்டு this is to certify that Mister, Miss, Mrs அப்படின்னு போட்டு ஒரு டேஷ் கொடுத்துருக்கோம். அந்த டேஷாகவே விட்டுருங்க. நீங்கள் நீங்களாக ஃபில்லப் பண்ணுங்கள். உங்கள் நேம் அதில் போட்டுங்க, சன் ஆஃப் டாட்டர் ஆஃப் தெரு அப்படின்னு போட்டு அதுக்கு நீங்கள் உங்களோட அப்பா பேர் இல்லைன்னா உங்களோட கார்டியன் பேர் யார் நேமோ அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக போட்டுக்கலாம். ரிசைடிங் அப்படின்னு போட்டு ரிசைடிங் என்னன்னு போட்டு கீழே அவங்களோட அட்ரஸ், யார் நீங்கள் அப்ளை பண்ணுற உங்களோட அட்ரஸ் நீங்கள் போட்டுட்டு கீழே அதுக்கப்புறம் he's personally known for me the last dash years அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு and that to the best of my knowledge and belief he and she bears a reputable character and conduct அப்படின்னு போட்டுட்டு அடுத்தது கீழே I also certify that Mister Mrs மிஸ்ஸஸ்ன்னு போட்டுட்டு அந்த இடத்துல அவங்களோட பேர் வந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் உங்கள் பேரை நீங்கள் எழுதிக்கணும். Is not related to me, உங்களுக்கு வந்து எந்த ரிலேஷனும் அவங்க கிடையாது, அதுக்காக நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கல அப்படிங்கிறத வந்து இதை ப்ரூஃப் பண்ணிடணும். கீழே வந்து டேட்டை போட்டு அந்த எந்த இடம்ன்றதை போட்டு அவங்க நேமு போட்டு அவங்க கெசட்டட் ஆஃபீஸர் சைன் போட்டு சீல் வச்சுருவாங்க. ஸோ இதை மறுபடியும் நான் சொல்லிடுறேன். கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுங்கிறது this is to certify that அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு உங்கள் நேம், அவங்க சன் ஆஃப் உங்களோட ஃபாதரோட நேம், அது ரிசைடிங் இன் அப்படின்னு போட்டு உங்களோட அட்ரஸ் இதை போட்டதுக்கப்புறம் is personally known to me for the last அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வருஷங்கிறத அது அவங்களே பொருந்துறதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எத்தனை வருஷம் தெரியுமோ அத்தனை வருஷம் நீங்கள் அங்கே போட்டுக்கலாம். போட்டுட்டு and that to the best of my knowledge and belief he she bears a reputable character and conduct அப்படிங்கிறத போட்டுறணும். I am also certify that Mister Miss Mrs அப்படின்னு சொல்லிட்டு அகைன் உங்கள் பேர் போட்டு is not related to me அப்படிங்கிறத சர்டிஃபை பண்ணி அவங்க கெசட்டட் ஆஃபீஸர் இப்படி ஒரு சைன் போட்டு கொடுத்துருவாங்க. ரைட்டில் சைன் போட்டு அவங்க டெசிக்னேஷன் என்னங்கிறதில் போட்டுருங்க. முடிஞ்சால் சீல் இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இதை போட்டு முடிச்சுட்டு இப்படி தான் நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கெசட்டட் ஆஃபீஸரில் வாங்கணுங்கிறதையும் நம்ம வீடியோவில் நம்ம சொல்லிடுறோம். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி மொத்தமாக ஜென்ரல் இன்ட்ரடக்ஷனில் முதல்ல உங்கள் ஃபோட்டோ வந்து 20 கேபிலேருந்து 60 கேபிக்குள்ளே இருக்கணும். உங்கள் சிக்னேச்சர் 10 கேபிலேருந்து 30 கேபியில் இருக்கணும். இது JPG format, JPEG format, PNG ஃபார்மேட்டில் எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் கீழே நீங்கள் கூட கொடுக்குற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே உங்கள் 10th, 12th, UG, PG, அதுவும் இல்லாமல் நீங்கள் கொடுத்துருக்க சர்டிஃபிகேட்ஸ், அதாவது கன்சால்டேட் மார்க் ஷீட் யூஜிலேருந்து பிஜியோட consolidate mark sheet plus degree, NET, SET, PhD degree, இது எல்லாமே ஈக்குவலன்ஸ் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்து கொடுத்துடணும். அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ப்ரூஃப் ஃபார் பிஎஸ்டிஎம்ங்கிறதுங்கிறதையும் சேர்த்து அனெக்ஷரில் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. அடுத்த வீடியோ நம்ம இது ரிலேட்டடாக நாங்கள் போடுறோம். அதுக்கப்புறம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒன்று இருக்குது, இதையும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். Conduct certificate from the last institution அப்படிங்கிறதையும் இப்போ நீங்கள் வந்து இதை குயிக்காக வாங்கி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் character certificate from gazetted officer அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டையுமே நீங்கள் இப்போ நீங்கள் குயிக்காக வாங்க வேண்டியது. இதெல்லாம் வாங்கிட்டு கீழே இருக்கிற மற்ற ப்ரொவிஷனில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையும் சேர்த்து நீங்கள் வாங்கிட்டதுக்கு நீங்கள் இதெல்லாம் வந்து சேர்த்து நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரியான சூழல் இருக்கும். அதனால் இப்போ ரொம்ப சீக்கிரமாக இதை அப்ளை பண்ணுற சூழல் வந்ததுனால நீங்கள் டேரெக்டாகவே இதை அப்ளை பண்ணுறதுல கொஞ்சம் குயிக்காக இருங்க. Arts and science college TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு சிஎஸ் முகாதிங்க சேனல் மூலமாக நம்ம வந்து ஒரு ஆன்லைன் கோச்சிங், பெய்டு கோச்சிங்கே நடத்துகிறோம். இதுக்கு வந்து அமௌண்ட் ரொம்ப கம்மியாக தான் வாங்குறோம். இந்த ஆன்லைன் கோச்சிங்கை வந்து நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் வச்சுருக்கோம். அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த லிமிடெட் சீட்டில் தான் இதை பண்ணுறோம். பேப்பர் 1, பேப்பர் 2 இது ரெண்டுக்குமே வந்து சேர்த்தாப்புல நம்ம கோச்சிங் கிளாஸாக நம்ம இதை நடத்துகிறோம். இதுக்கான ரெகுலர் டெஸ்ட்டு மற்ற பிபிடியில் தான் உங்களுக்கு ப்ரெசன்டேஷனே இதை பண்ணுறோம். அதனால் இதையும் நீங்கள் கேட்டு இந்த ஆன்லைன் கோச்சிங் கிளாஸை வந்து நீங்கள் கொஞ்சம் பயனுள்ளதாக உங்களுக்கு மாற்றிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸாம் ப்ரிப்ரேஷனில் இருக்கிற எல்லாத்துக்கும் இனிமேல் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரெகுலராக வந்து என்ன மாதிரியான ப்ரிப்ரேஷனில் இருக்கணும், எப்படி நம்ம வந்து நீங்கள் உங்களோட ப்ரிப்ரேஷனை மாற்றணும், ஷார்ட் டேர்மில் நீங்கள் எப்படிலாம் இதை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோ நம்ம சேனலில் மூலமாக போடுவோம். அது மட்டும் இல்லாமல் Arts TRB மட்டும் இல்லாமல் TNSET இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, நெட் எக்ஸாமினேஷனும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் சேர்த்து இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ஸ்க்கு இப்போ Arts TRBக்கும் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ஸ்க்கு தான் அந்த நெட் TNSET இந்த இதுவும் வந்து கிராஷ் கோர்ஸாகவே பண்ணியிருக்கோம். இப்போ வந்து TNSETக்கு இன்னும் சரியாக வந்து ஜூன் மாதத்தில் எக்ஸாம் நடக்க போகுது. கரெக்டாக 60 நாள் தான் இருக்குது. 60 நாள் உங்களுக்கான கோச்சிங் கிளாஸஸ் மொத்தம் எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே மேக்ஸிமம் கூகுள் மீட்டில் உங்களுக்கான இதுவே பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் கீழே அதுக்கான லிங்க் தனியாக நாங்கள் ரெஸ்பெக்டில் போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த Arts TRB நாங்கள் சொன்னதும் பார்த்தீங்கன்னா இதே ரிலேட்டடாக தான் ஆன்லைன் எக்ஸாம், ஆன்லைனாக தான் கோச்சிங் நாங்கள் பண்ண போகிறோம். இந்த ஆன்லைன் கோச்சிங்கை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் பயன்படுத்தி உங்களோட எக்ஸாமுக்கு கொஞ்சம் இன்னும் அழகாக ப்ரிப்பரேஷன் வச்சுக்கலாம். இதுக்கு இல்லாமல் டெஸ்ட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம இதில் பண்ணுறதா இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ரொம்ப அழகாக பயன்படுத்தி நெட் செட்டு JRF இல்லை இப்போ மனோன்மணியம் சுந்தரனார் ஜூனில் எக்ஸாம் வச்சுருக்காங்க, இதை நீங்கள் ஈஸியாக பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் Arts TRB August மாதம் நடக்க இருக்குது, அதையும் வந்து இந்த கோச்சிங் கிளாஸை நீங்கள் ஈஸியாக பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS Pon Karthikeyan channel. இப்போ இந்த காமிச்ச இந்த ரெண்டு வீடியோவில் லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷன் மற்ற Conduct certificate ரெண்டுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீதி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வேற ஒரு டாபிக் மீதி இருக்கிற இந்த மற்ற என்னென்னலாம் இருக்கும் அந்த டாபிக் ரிலேட்டடாக வந்து நம்ம வீடியோ போடுறோம். PSTM வந்து அடுத்த வீடியோ நமக்கு உடனே வரும். இது மாதிரி ரெகுலர் அப்டேட்டும் நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம், அதையும் பாருங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.